இந்த மாபெரும் கருத்தரங்க கூட்டத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை பார்க்க வேண்டும். அண்ணாமலை பார்த்து மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? ஒரு மக்களுக்காக போராடுகிறோம் என்று கூறி ஒரு டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்தது, அதற்காக நாங்கள் போராடுகிறோம் என்று கூறி ஒரு போராட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி நேற்றைய தினம் அரங்கேற்றியது. அப்போது தேசிய கட்சி என்று தன்னை மார்கட்டி கொள்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பெருமக்கள் மாலை 5 மணி ஆனதும் ஐயோ எங்களை வீட்டுக்கு போகணும், எங்களுக்கு குடும்பம் இருக்கு, எங்களை எப்படியாச்சும் விடுதலை பண்ண சொல்லி ஒவ்வொரு காவல்துறை அதிகாரிகள் கெஞ்சிட்டு இருந்தாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு இந்த கருத்தரங்களை பாருங்க, இங்க இருக்க சகோதரிகள் எல்லாம் சிங்க பெண்மணிகள். காரணம், 5 மணிக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆண்களும் சரி பெண்களும் சரி வீட்டுக்கு போக துடித்தார்கள். ஆனால் இப்போது நேரம் எவ்வளவு? ஏறத்தாழ 10 மணியை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. சிங்கமாக களத்தில் களமாடக்கூடிய மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் சிங்கங்கள் இன்னும் 1 மணி நேரம் அல்ல, 2 மணி நேரம் அல்ல, இங்கே அரங்க கூட்டம் நடத்தினாலும் அப்படியே அமர்வார்கள். இவற்றையெல்லாம் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டிய பேரியக்கம் என்று தன்னை மார்தட்டிக் கொள்ளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய பொறுப்பாளர்கள் ஹிந்தி வேண்டும் என்கிறார்கள், மறைமுகமாக சமஸ்கிருதம் வேண்டும் என்கிறார்கள், ஊழல் என்கிறார்கள், ஆட்சி செய்வோம் என்கிறார்கள். என்ன தகுதி இருக்கிறது உங்களுக்கெல்லாம் எங்களை ஆட்சி செய்வதற்கு? அனைத்து தகுதியும் இருக்கிறது எங்களுக்கு உங்களை எல்லாம் ஆட்சி செய்வதற்கு. நாங்க பார்க்கிற மைக்ரோபைனான்ஸ் என்ற ஒரு பிரச்சனையை பார்த்து ஓடிட்டு இருந்தோம். அண்ணா அப்துல்லா அண்ணா கூட்டிட்டு வந்து நீங்களும் இந்த மாதிரி போராட்டத்தில எல்லாம் கலந்துக்குங்க, இது போன்று பொதுவான ஒரு பிரச்சனைகளில் நீங்கள் எல்லாம் பேச வேண்டும் என்று அழைத்து வந்தார்கள். நாம ஒரு காலத்துல வந்து ஹிந்தி வேணும் சொல்லி ஆதரிச்சு பேசுற காலம் இருக்கு. எப்படி பேசுறோம் அப்படின்ற ஒரு குறிப்பும் இருக்கு. இன்னைக்கு ஹிந்தி வேணும்னு சொல்லக்கூடிய தேசிய கட்சிகள் காங்கிரஸா இருக்கட்டும் பிஜேபியா இருக்கட்டும், உண்மையிலேயே அவங்களுக்கு அறிவு வேணும். அறிவு இருந்திருந்தா இன்னைக்கு இந்த மண்ணில இந்தியாவுக்கு அரங்கேற்றி இருக்க முடியும். ஆனால் வட மாநிலங்களில் முட்டாள்களை வைத்துக் கொண்டு ஓட்டு வங்கியை மட்டும் வைத்துக் கொண்டு இந்தியாவை ஆண்டு கொண்ட அவர்களால் இந்த அறிவு சார்ந்த மண்ணில் என்ன செய்ய முடியல, ஹிந்தியை புகுத்த முடியல.
நாம் ஒரு காலத்தில் செய்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தோம். எப்படி எடுத்தோம்? தமிழகத்தில் சிபிஎஸ்இ பள்ளிகளில் அல்லது மாநில பாடத்திட்ட பள்ளிகளில், அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய ஒரு 3 குழந்தைகளை எடுத்து அதில் சிபிஎஸ்இ அல்லது மாநில பாடத்திட்டத்தில் படிப்பவர்கள் ஹிந்தியை படிக்கிறார்களே, ஏழை எளிய மக்கள் படிப்பதில்லை, அங்கே புகுந்த நினைக்கும் காங்கிரஸ் பிஜேபியினுடைய திட்டங்களை நாம் மாற்றி ஒரு பாடத்தை அங்கே வைக்கலாமே என்றெல்லாம் நாம் குரல் கொடுத்தோம். புகுத்தாமல் படிக்கக்கூடிய மக்களுக்கு அரசு பள்ளியில் வாய்ப்பு வேண்டும் என்றெல்லாம் நாம் குரல் கொடுத்தோம். ஆனால் நம்முடைய குரல்களை அந்த தேசிய கட்சிகள் புறக்கணித்தார்கள். ஏன் புறக்கணித்தார்கள் என்றால், ஒன்று, நாம் சங்கியாக இருந்திருந்தால் அதை ஏற்றிருப்பார்கள், அல்லது எல்லா கருத்துக்களையும் தேசிய கட்சிகள் கூறக்கூடிய அனைத்து கருத்துக்களையும் நாம் ஏற்றிருந்தால் அவர்கள் அதை ஏற்றிருப்பார்கள். நாம் வைத்ததெல்லாம் அறிவு சார்ந்த கருத்துக்கள், மக்களின் வளர்ச்சி சார்ந்த கருத்துக்கள், வணிகம் சார்ந்த கருத்துக்கள், விஞ்ஞானம் சார்ந்த கருத்துக்கள் இதையெல்லாம் வைத்தோம். ஆனால் நேற்றைய தினம் பல்லடத்தில் போராடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய போராட்டக்காரர்கள் எப்படி சொன்னார்கள்? மோடியினுடைய ஊழல் ஆட்சியை நாங்கள் கண்டித்து இன்று ஒரு போராட்டம் நடத்துகிறோம் என்றார்கள். பல பேர் சொன்னார்கள், விலைக்கு ஆட்களை கூட்டி வந்து அங்கே போராடினால் இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் உணர்வார்கள் என்று. இல்லை இல்லை, மோடியினுடைய ஆட்சி ஊழல் ஆட்சி என்று பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அத்தனை பேருக்கும் அது தெரிந்திருக்கிறது. அதனால்தான் அவர்களே என்ன சொல்கிறார்கள், வெடித்து சிதறி திமுகவிற்கு எதிராக போராடுகிறோம் என்று அங்கே சென்று என்ன சொல்கிறார்கள், மோடியின் ஊழல் ஆட்சி ஒழிக, அதற்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி போராடுகிறது என்று சொன்னார்கள். எப்பேற்பட்டவர்கள்.